அனைவருக்கும் ஆர்சிசிஎன் வணக்கங்கள். இன்று நாம் பொருளாதாரம் சார்ந்த வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகிலுள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுனா, இந்திய பொருளாதாரம் எவ்வகை பொருளாதாரம்? ஒரு கலப்பு பொருளாதாரம். இந்திய பொருளாதாரம் ஒரு கலப்பு பொருளாதாரம். ரெண்டாவதுனா, வேளாண்மை துறை கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எது? R V Gupta committee. வேளாண்மை துறையில கடன் பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்த குழு எதுன்னா ஆர்வி குப்தா கமிட்டி. மூன்றாவதுனா, மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு எது? பிரான்ஸ். மதிப்பு கூட்டு வரியை அறிமுகப்படுத்திய நாடு பிரான்ஸ். பிரான்ஸில் தான் இந்த மதிப்பு கூட்டு வரி அறிமுகப்படுத்தப்பட்டது. நான்காவதுனா, பன்னிரெண்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம் இது? ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். பன்னிரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ஐந்தாவதுனா, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் பெயர் என்ன? ஹெரால்டு டூமா மாதிரி. முதல் ஐந்தாண்டு திட்டத்துக்கு ஒரு சிறப்பு பேர் வச்சாங்க. அது என்னன்னா ஹெரால்டு டூமா மாதிரின்னு பேர். ஆறாவதுன்னா, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட பேர் என்ன? மெகலோனோபிஸ் மாதிரின்னு பேர். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டத்தோட பேரு மெகலோனோபிஸ் மாதிரின்னு என்று பெயர். அடுத்து ஏழாவதுன்னா, ஆர்பிஐ வங்கி நாட்டுடைமையாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. எட்டாவதுன்னா, ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் கொண்டு வந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு. ஒன்பதாவதுன்னா, பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு வந்ததுன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல. பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. பத்தாவதுன்னா, இந்தியாவில் மக்கள் நெருக்கம் மிகுந்த மாநிலம் எது? மேற்கு வங்காளம். இந்தியாவில் மக்கள் தொகை நெருக்கம் மிகுந்த மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம். பதினோராவதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்சஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்புப்படி தமிழ்நாட்டில் எழுத்தறிவு விகிதம் என்ன? எண்பது புள்ளி மூன்று மூன்று சதவீதம். ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி தமிழ்நாட்டோட எழுத்தறிவு விகிதம் எண்பது புள்ளி மூன்று மூன்று சதவீதம். பன்னெண்டாவதுனா, இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவர் அதை கண்டுபிடித்தவர் யார்? லூகா பேசியாலா. இரட்டை பதிவு கணக்கு பதிவியல் முறையை கண்டறிந்தவர் கண்டுபிடித்தவர் யாருன்னா லூகா பேசியாலா.
அடுத்து பதிமூன்றாவதுன்னா அந்நிய செலவாணியின் பாதுகாவலன் யார்? Reserve Bank of India. அந்நிய செலாவணியின் பாதுகாவலன் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. பதினாலாவதுன்னா தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் எது? மும்பை. தேசிய பங்கு வர்த்தக சந்தை அமைந்துள்ள இடம் மும்பை. பதினஞ்சாவதுன்னா திட்ட விடுமுறை காலம் என்பது என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தொம்போது வரைக்கும் இந்த மூன்று வருஷத்துலையும் ஐந்தாண்டு திட்டங்கள் எதுவும் இல்லை, அதில் எல்லாம் ஓராண்டு திட்டங்கள் தான் இருக்கும். இந்த வினா மிக முக்கியமான வினா, பல தேர்வுகளை கேட்கப்பட்ட ஒரு வினா திட்ட விடுமுறை காலம். அதாவது ஐந்தாண்டு திட்டங்கள் இல்லாத காலம். அந்த ஆண்டில் ஓராண்டு திட்டங்களை போட்டிருப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒம்பது வரைக்கும். பதினாறாவது வினா, நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு டிசம்பர் இருபத்தி நாலு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இந்தியாவில் நடைமுறைக்கு வந்த நாள் டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. பதினேழாவது வினா, நுகர்வோருக்கான மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது? நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு தான் நுகர்வோருக்கான மகா சாசனம்னு சொல்றாங்க. பதினெட்டாவதுனா தூய்மை பாரத வரி என்று தொடங்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு நவம்பர் பதினஞ்சுல தூய்மை பாரத வரி தொடங்கப்பட்டது. பத்தொன்பதாவதுனா உலக வங்கி பன்னாட்டு நிதி அமைப்பு தலைமையகம் எங்குள்ளது? வாஷிங்டன். இருபதாவதுனா தமிழ்நாட்டில் முதலமைச்சரின் விரிவான சுகாதார காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இருபத்தி ஓராவதுனா பொருளாதாரத்தின் தந்தை யார்? Adam Smith. பொருளாதாரத்தோட தந்தைன்னு பொதுவாக கேட்டால் ஆடம் ஸ்மித்து. அதே நேரத்தில் இருபத்தி ரெண்டாவது நான் பாருங்களேன், நவீன பொருளாதாரத்தின் தந்தை யாருன்னு கேட்டால் ஜே எம் கீன்ஸ். நவீன பொருளாதாரத்தோட தந்தை ஜே எம் கீன்ஸ். இருபத்தி மூன்றாவதுனா பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் அமர்த்தியா சென். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு பெற்ற இந்தியர் யாருன்னா அமர்த்தியா சென். இருபத்தி நாலாவதுனா ஆடம் ஸ்மித் எழுதிய நூலின் பெயர் என்ன? நாடுகளின் செல்வம். ஆடம் ஸ்மித் எழுதிய நூல் பெயர் நாடுகளின் செல்வம் என்பதாகும். இருபத்தி அஞ்சாவதுனா இந்தியாவில் அதிகம் காணப்படும் துறை எது? முதன்மை துறை. இந்தியாவில் அதிகம் காணப்படக்கூடிய துறை முதன்மை துறை. இருபத்தி ஆறாவதுனா சேவைத்துறை எந்த நாட்டில் அதிகமாக உள்ளதுன்னா அமெரிக்காவில் சேவைத்துறை அதிகமாக இருக்கு. இருபத்தி ஏழாவதுனா வெண்மை புரட்சியின் தந்தையார் வர்கீஸ் குரியன். அதாவது வெண்மை புரட்சின்னா பால் புரட்சி. அதான் பால்னாலே குஜராத்தில் உள்ள ஆனந்த் முக்கியமானது. அந்த வெண்மை புரட்சிக்கு காரணமானவர் வர்கீஸ் குரியன். இருபத்தி எட்டாவதுனா வாட் வரியை அறிமுகம் செய்த நாடு பிரான்ஸ். இருபத்தி ஒன்பதாவதுனா வாட் வரி இந்தியாவில் முதன் முதலில் எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹரியானாவில். முப்பதாவதுனா பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எது? ரிசர்வ் வங்கி. பணவீக்கத்தை கட்டுப்படுத்துவது எந்த வங்கின்னா ரிசர்வ் வங்கி. முப்பத்தி ஓராவதுனா திட்டமிட்ட இந்திய பொருளாதாரம் என்ற நூலை எழுதியவர் யார்? சர் விஸ்வேஸ்வரய்யா. திட்டமிட்ட இந்திய பொருளாதாரங்கிற நூலை எழுதினது யாருன்னா சர் விஸ்வேஸ்வரய்யா. முப்பத்தி ரெண்டாவதுனா உலக வங்கிகளின் தாய் எனப்படுவது இங்கிலாந்து வங்கி. முப்பத்தி மூன்றாவதுனா இந்தியாவில் மிகப்பெரிய வங்கி எது? S B I bank. State Bank of India தான் இந்தியாவோட மிகப்பெரிய வங்கி. முப்பத்தி நாலாவது வினா ஒரு ரூபாய் நோட்டில் கையெழுத்திடுபவர் யார்? மத்திய நிதித்துறை செயலர். அவர் ஒரு ரூபாய் நோட்டில் மட்டும் கையெழுத்து போடுவார். மற்ற நோட்டில எல்லாம் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து கையெழுத்து போடுவார். முப்பத்தி அஞ்சாவதுனா முதல் மக்கள் தொகை ஆராய்ச்சியாளர் யார்? T R Malthus. மக்கள் தொகை கோட்பாடுனாலே டிஆர் மால்தஸ் தான் ஞாபகம். முப்பத்தி ஆறாவதுனா ஐந்தாண்டு திட்டத்தை முதன் முதலில் அறிமுகப்படுத்திய நாடு எது? Soviet Russia. அங்கே வந்து ஐந்தாண்டு திட்டமாக இல்லை, அது ஏழாண்டு திட்டமாக இருந்தது. இங்கே தான் இந்தியாவோட பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாரி இவங்க ஐந்தாண்டு திட்டமாக அதை மாற்றிக்கிட்டாங்க. முப்பத்தி ஏழாவதுனா இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. முப்பத்தி எட்டாவதுனா செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் யார்? Adam Smith. செல்வ இலக்கணத்தின் ஆசிரியர் ஆடம் ஸ்மித். முப்பத்தி ஒன்பதாவதுனா ராஜீவ் ஆவாஸ் யோஜனா திட்டம் எந்த ஆண்டு அமல்படுத்தப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தில். ராஜீவ் ஆவாஸ் யோஜனாங்கிற திட்டம் ரெண்டாயிரத்தி பத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. நாற்பதாவதுனா தேசிய வேளாண்மை மற்றும் கிராம மேம்பாட்டு வங்கி நபார்டு வங்கி எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நபார்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. நாற்பத்தி ஓராவதுனா ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எது? சிங்கப்பூர். ஆசியாவில் ஏழைகளே இல்லாத நாடு எதுனா சிங்கப்பூர். நாற்பத்தி ரெண்டாவதுனா இந்திய அரசின் வரி வருவாய் அதிக வருவாய் அளிப்பது எதுனா கலால் வரி. இந்திய அரசின் வரி வருவாயில் அதிக வருவாய் எதுனா கலால் வரியில தான் அதிக வருமானம்.
நாற்பத்தி மூன்றாவதுனா இந்திய பொதுத்துறை அமைப்புகள் மிகப்பெரிய அமைப்பு எது? இந்திய ரயில்வே. இந்திய பொதுத்துறை அமைப்பில் மிகப்பெரிய அமைப்பு, நிறையா ஆட்கள் எல்லாம் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இந்திய ரயில்வே அமைப்பு தான். நாற்பத்தி நாலாவதுனா உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கங்கள் எங்கு உள்ளன? தென்னாப்பிரிக்காவில் கிம்பர்லி தான் உலகின் மிகப்பெரிய வைர சுரங்கம் ஆகும். நாற்பத்தி அஞ்சாவதுனா அரசுடைமையாக்கப்பட்ட வங்கிகளில் மிகவும் பழமை வாய்ந்த வங்கி எது? அலகாபாத் வங்கி. நாட்டுடைமை அரசுடைமையாக்கப்பட்ட வங்கியில் மிக பழமையான வங்கி அலகாபாத் வங்கி. நாற்பத்தி ஆறாவதுனா தேநீர் அறிமுகப்படுத்திய நாடு எது? சீனா. தேநீர் அதாவது டீ அறிமுகப்படுத்திய நாடு எதுனா சீனா தான். நாற்பத்தி ஏழாவதுனா அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. அலெக்சாண்ட்ரியா துறைமுகம் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்தில் உள்ளது. நாற்பத்தி எட்டாவதுனா சாக்லேட் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? சுவிஸ். சாக்லேட்டு ஸ்வீட்டாக இருக்கும், அதை நான் வச்சுக்கோங்க. நாற்பத்தி ஒன்பதாவதுனா வெற்றிலை முதன் முதலில் எந்த நாட்டில் பயிர் செய்யப்பட்டதுன்னா மலேசியாவில் தான் வெற்றிலை. ஐம்பதாவதுனா உலகில் தேங்காய் எந்த நாட்டில் அதிக உற்பத்தி ஆகிறது? பிலிப்பைன்ஸ் நாட்டில் உலகிலேயே அதிக அளவு தேங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடாக திகழ்கிறது. நண்பர்களே, நாம் இன்று பொருளாதாரத்திலிருந்து மிக முக்கிய ஐம்பது வினாக்களை பார்த்துள்ளோம். இந்த வினாக்கள் T N P S C, T N E B, police, TET, V O போன்ற தேர்வுகளை நிச்சயம் வரும். நன்றி, வணக்கம். நாளை.